இப்போ எத்தனை பேர் குறுக்கு வந்திருப்பாங்க அந்த மனுஷனுக்கு, யோசிச்சு பாருங்க. அவன் குதிக்கணும்னு நினைக்கும் போது இன்னொருத்தன் குதிச்சிடுறான். அவன் படிக்கட்டு ஓரத்துலேயே ஒருத்தன் உக்காந்துருப்பான் போலக்குது, உள்ளெல்லாம் இறங்கி உக்காந்து இருப்பாங்க. கலக்கி முடிச்சோடனே குதிக்கணும்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த குளத்துல படிக்கட்டுலாம் இருக்கும். அப்போ சுற்றி எவ்வளோ பேர் உக்காந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு விழணும், ரெண்டாவது உந்த ஊரு கிடையாது. கலக்கின உடனே ஃபஸ்ட்டு விழணும், அதுதான் விஷயம். இப்போ யா எத்தனை அது ஃபஸ்ட்டு விழுந்ததுக்கப்புறம் யாரும் வந்தாலும் சுகம் கிடையாது, கலக்கின உடனே விழணும். அப்படி அந்த மனுஷன் முப்பத்தெட்டு வருஷமாக காத்துட்டு இருக்கிறாங்க தன்னம்பிக்கையோட. உங்கள் வாழ்க்கையில் நடக்காத சில காரியங்களுக்காக மனசை வெறுத்து நீங்கள் விட்டுட்டு இருக்கிறீங்களா? இனிமே என் வாழ்க்கையிலலாம் இது நடக்காது, இனிமேலாம் எனக்கு திருமணம் சாத்தியமாகாது, இனிமேலாம் எனக்கு கர்ப்பத்தின் கனி சாத்தியமாகாது, இனிமேலாம் என் வாழ்க்கையில் ஒரு வீடு கட்ட முடியாது, இனிமேலாம் என்னால் ஒரு இடம் வாங்க முடியாது, இனிமேலாம் என் வாழ்க்கையில் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது, இனிமே என் வாழ்க்கை இப்படி தான் நீங்கள் நினச்சிருக்கிறீங்களா? முப்பத்தெட்டு வருஷம் தன்னம்பிக்கையோடு காத்திருந்த மனுஷனை இயேசு தேடி வந்தார். அல்லேலூயா. நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்கன்னா பெதஸ்தா குளத்துல குளிக்காம உங்களுக்கு சுகம் உண்டாகும். இயேசு வந்து கொடுக்கணும் அற்புதத்தை. ஏன் தெரியுமா காத்திருக்க வைக்கிறாரு? கர்த்தருடைய பிள்ளைகளே, அவங்களுக்கெல்லாம் குளத்துல விழுந்தாதான் விடுதலை. ஆனா இந்த மனுஷனை முப்பத்தி எட்டு வருஷமா காத்திருக்கிறான். அவன் தன்னம்பிக்கையோடு இருக்கிறத கர்த்தர் பார்த்து அவனிடத்துல இயேசு வராரு. இயேசு வந்து கேட்கிறாரு, எப்பா நீ சுகமாகற விரும்புறியா? உங்களுக்கு கேட்டு கேட்டு செய்யறதுக்கு தான் வெயிட் பண்ண வைக்கிறாரு. ஹல்லேலூயா. உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் ஏன் உங்க வாழ்க்கையில தாமதிக்கிறார்? ஏன் உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் லேட் ஆகுது, காத்திருப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உங்களுக்கு நான் உங்ககிட்ட நான் வந்து உங்களுக்கு அற்புதம் பண்ணணும். பெதஸ்தா குளத்தின் அருகே என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லாம முப்பத்தெட்டு வருஷமாய் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை, அதனால முப்பத்தெட்டு வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. உங்களை நல்வழிப்படுத்த யாரும் இல்லை, அதனால முப்பத்தெட்டு வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வீடு கட்டணும் ஊக்குவிக்கிறதுக்கு யாரும் இல்லை, ஜெபம் பண்றதுக்கு யாரும் இல்லை, முப்பத்தெட்டு வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்களா? இயேசு உங்களை தேடி வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டு உங்களுக்கு செய்வார். அல்லேலூயா. முப்பத்தெட்டு வருஷங்க அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. அவன் முயற்சி பண்றான், முப்பத்தெட்டு வருஷமா முயற்சி பண்றான். இங்க யாருன்னா முப்பத்தெட்டு வருஷம் முயற்சி பண்ணவங்க யாருன்னா இருக்கிறீங்களா? எதனா வாய்ப்பே கிடையாது. நம்ம ஒரு வருஷம் முயற்சி பண்றது, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முயற்சி பண்ணி அது இப்போ அவ்வளோதான், இதுக்கெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க. டாக்டர் சொல்ல ஒன்றும் நடக்காது போ. நீ என்னங்க சொல்றது ஒன்றும் நடக்காதுன்னு? என்னை தேடி வந்து நீ சுகமாக விரும்புகிறாயா? உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குதா? ஆ உனக்கு கர்ப்பத்தின் கனி வேணும்னு ஆசையாக இருக்குதா? நீ வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்குதா உனக்கு?
உன் தன்னம்பிக்கையோடு நீ காத்திருந்தில்ல, என் மேல இருக்கிற விசுவாசத்தோடு இருந்தல்ல, நான் உன்னை சுகப்படுத்துறேன். எல்லாத்துலையும் குளத்துல விழுந்தா தான் சுகம், எல்லாம் அங்கே விழுந்தா தான் சுகம், உனக்கு நானே சுகம் கொடுக்குறேன். முப்பத் அந்த கூட்டம் அங்கே மறுநாள் கால் வெடிகாலத்துக்கு வெயிட் பண்ண எல்லாருமே அந்த கூட்டம் எப்படி திரும்பி இருக்கும்? ஏய், முப்பத்தெட்டு வருஷமா இருந்தவன் சுகமாயிட்டான்டா, அங்கே யாரோ வந்துக்கிற எல்லா கூட்டமும் அப்படி திரும்பிச்சு பெதஸ்தால இருந்து. ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை பார்க்கும்போது உலகம் திரும்பி உங்களை பார்க்கும். ஹல்லேலூயா. அதுக்காக தன்னம்பிக்கையோடு காத்திருங்க, விசுவாசத்தோடு காத்திருங்க, சோர்ந்து போகாதீங்க. வருஷங்கள் போகலாம், காலங்கள் போகலாம், ஆனா நம்மளை உண்டாக்கினவர், நம்மளை உருவாக்கினவர், நமக்கு நல்லது நினைக்கிறவர், நம்மளை வாழ வைக்கிறவர், நம்மளை உயர்த்துகிறவர், நம்ம ஆசீர்வதிக்கிற நம்ம தெய்வம் தானே. நமக்காக சிலுவையில ரத்தத்தை கொடுத்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் வரப்போகிற ராஜாவாய் காத்திருக்கும் நம்முடைய ஆண்டவர் என்றால் அந்த தன்னம்பிக்கையோடு நீங்க காத்திருப்பீங்கன்னா, முப்பத்தெட்டு வருஷமாய் பெதஸ்தா குளத்தின் அருகே காத்திருந்த மனுஷனை தேடி வந்து கர்த்தர் சுகம் கொடுக்க முடியும்னா, உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய எதிர்பார்ப்புகளில், உங்களுடைய தேவைகளில் கர்த்தர் உங்களை தேடி வந்து உங்களை சுகம் கொடுப்பார். உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். ஆகவே தன்னம்பிக்கையோடு கர்த்தரிடத்தில் காத்திருங்கள். இந்த முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதிப்பட்டிருந்த மனுஷன் எல்லாம் குளத்தில் விழுந்தால்தான் சுகம் உண்டாகும் என்கிற நிலைமை. ஆனால் சுகத்தில் விழாமல் சுகமானதினால இயேசு தேடி வந்தார். முப்பத்தெட்டு வருஷமாய் தன்னம்பிக்கையோடு அவன் யாரையும் எதிர்பார்க்கல. அவன் ஒரே வார்த்தை சொல்றான், என்னை கொண்டு போய் விடுகிறதுக்கு யாரு? நம்மளை கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை, நம்மளை படிக்க வைக்கிறதுக்கு யாரும் இல்லை, நம்மளுக்கு சோறு போடுறதுக்கு யாரும் இல்லை, நம்மளுக்கு நல்ல நல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, நம்ம நல்லா இருக்குன்னு யாரும் நம்மளை நினைக்கிறது இல்லை, நம்மளுக்கு ஒரு வீடு வாசல் உண்டாகுன்னு யாரும் நினைக்கல, நம்ம ஒரு இடம் வாங்கணும்னு யாரும் நினைக்கல. வாங்கிட்டா, ஆ வாங்கிட்டியா வாங்கிட்டியா <laughs> ரொம்ப சந்தோஷம், ஆ கட்டிட்டியா, ஆ கட்டு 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 கட்டு. வயித்தெரிச்சல் பூச்சதுங்க மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சுகமாச்சே, முப்பத்தெட்டு வருஷமா கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லைங்க. இவ்வளோ காலமாக யாருன்னா இருந்தீங்களா? யாருன்னா வந்தீங்களா? ஐயோ பாவம் தானே என்னை பார்த்துட்டு போனீங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு ஐயோ பாவம், ஐயோயோ உங்களுக்கா, ஐயோயோ உனக்கா. நம்ம நினைப்போம் நம்ம மேலே இவ்வளோ பர்தா போடுறாங்க, இருந்தால் செஞ்சுட்டு இருப்பாங்க போலக்குதுன்னு. நம்மளாம் அப்படியே இருக்குன்னு நினச்சினுக்கிறாங்க அவங்கெல்லாம். அதெல்லாம் உடைக்கிறதுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணார், உன்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை, ஆனால் முப்பத்தெட்டு வருஷமா நீ காத்திருந்த பாரு நம்பிக்கையோட, நான் வரேன். எத்தனை வருஷங்கள்லாம் ஆகட்டுமா ஐயா, எத்தனை வருஷம்னா ஆகட்டும், நம்மளை நல்ல வழி கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை, நல்ல வழி காட்டுறதுக்கு யாரும் இல்லை. நான் இருக்கிறேன்ப்பான்னு நம்மளை கொண்டு போகிறதுக்கு யார் இருக்கிறாங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க. கொண்டு போகிறதுக்கு யாருன்னா இருக்கிறாங்களா? நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம் கொஞ்சம் பேர் தான் அந்த உலகத்தில். அவங்களும் சீக்கிரமாக போய் சேர்ந்துடுறாங்க, பயமாகுது.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் பேர்த்து அவங்களும் இல்லாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை பலனற்று போயிடுது. கர்த்தர் சொல்கிறாரு, யார் உன் கூட இருந்தாலும் இல்லா கட்டியும் உன்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லைனாலும் நீ தன்னம்பிக்கையோடு இருந்த பாரு, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக குளத்துல ஒரு நம்பிக்கையில், ஒரு நாளைக்கு கண்டிப்பாக இயேசு வருவார் என்ற நம்பிக்கையில் எனக்காக தன்னம்பிக்கையோடு நீ காத்திருந்தல்ல, உனக்கு நான் தேடி வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு செய்வார் கர்த்தர். அல்லேலூயா. நீங்களா மேலே வந்துட்டீங்களா? நீங்களா முன்னேறி வந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, உங்களை கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லாமல் இருந்தீங்க. அவர் உங்களை தேடி வந்தார், உன்னை தெரிந்து கொண்டார், உனக்கு நல்ல ஞானஸ்தானம் கொடுத்தாரு, நல்ல திருவிருந்து கொடுத்தாரு, நல்ல சபையை கொடுத்தாரு, நல்ல ஐக்கியத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு அதுக்கு என்ன வாழ்வு வந்துக்குது பத்தியா? நம்மளை பார்த்து அவங்களுக்கு பாராட்டலாம் கூட பரவாயில்லைங்க, அவங்க படுற பொறாமைங்க இருக்குது பாரு. அவங்க என்ன அவங்களுக்கு வாழ்வு வந்துச்சு, ஏன் உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமா? சாதாரணமாக அந்த வாழ்வுக்கு வந்தோம், அவங்களுக்கு என்னம்மா வாழ்வு வந்துச்சு? நைட்டில் கூட புஷ்னு போகுது பாரு, அது நைட்டில் யாருன்னா கூட இவங்க சொல்கிறது ஆ வெயில் அடிக்குதுன்னு கொடை புஷ்னு போயிடறாங்க ஒரு அம்மா. அந்த சிஸ்டரு மழையில் ஒரு நாள் நஞ்சுன்னு போகிறாங்க. ஏம்மா கொடை பிடிக்காம போயின்னுக்கிறீங்கன்னா, இல்லையா ஒரு நாள் ரொம்ப வெயில் வெயில் ரொம்ப அடிக்குதுன்னு கொடை புஷ்னு போனேயா, எங்கள் தெருவில் என்னை பார்த்து சொல்கிறாங்க, பத்தியா பணம் வந்து டீச்சர் மாதிரி கொடை புஷ்னு போயினுக்குதுன்னு சொல்லிச்சிங்க என்ன. அன்னிலேருந்து நான் கொடையே தொடுறது இல்லையா. ஏம்மா மழையில் நெஞ்சு போயின்னு, நான் மழையிலே போனால் கூட பரவாயில்ல, கொடை எடுத்துன்னு போனால் இதுங்க எதனா சொல்லுவாங்க, அதனால் கொடை இல்லாமல் போகிறையா. இந்த மாதிரி பேசுகிற நாலு பேருக்காகலாம் நம்ம வாழக்கூடாது. அது முதல்ல நல்லா புரிஞ்சு கத்துட்டு பிள்ளைங்க தன்னம்பிக்கையோடு காத்துருங்க. அல்லேலூயா. இந்த மாதிரி யாருன்னா சொல்லின்னு தான் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லுங்கிறதெல்லாம் கேட்டுன்னு உக்காந்துருந்தா நம்ம போக முடியுமா வர முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அப்போ அவன் அப்படி சொன்னானா இன்னும் பெரிய கொடையாக வாங்கி கலர் கலராக புடிச்சுன்னு போனோம். வயிறு சாவுடா, கடவுள் ஆசீர்வச்சிருக்கிறார். உனக்கு வயிற்றுல இருந்தா நம்ம என்ன பண்றது? நீ கலர் கலராக வாங்கின்னு போன கூட, இன்னைக்கு ரெட் கலரு, நாளைக்கு ப்ளூ கலரு, நாளைக்கு இன்னொரு நாள் பிங்க் கலரு, எத்தனை போனோம் வரிசையாக கூட. அப்புறம் சொல்கிறவங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு நாள் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கூட இருந்தால் கூடான்னு கேட்பாங்க. அவ்வளோதான் இயல்பு, அவ்வளோதானங்க இயல்பு, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். முப்பத்தெட்டு வருஷமாக அந்த மனுஷன் அப்படி இருக்கிறான், யாருமே கண்டுக்கல. அன்னைக்கு யாருன்னா கொண்டு போய் விட்டுருப்பாங்களா? கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லாமல் தான் முப்பத்தெட்டு வருஷமாக கஷ்டப்பட்டுருந்தான். ஆண்டவர் தேடி வந்து சுகம் கொடுத்தார். சுகம் கொடுத்த உடனே இவங்க எல்லாருடைய கண்ணு எங்கே திரும்புது? இவனுக்கு யாரா சுகம் கொடுத்தது? முப்பத்தெட்டு வருஷமா நம்ம இங்கே காத்துட்டு இருக்கிறோம், திடீர்னு வந்து இவனுக்கு கொடுத்துட்டானே ஆண்டவர், இவனுக்கு இவனுக்கு எப்படி கிடைச்சிச்சு? இப்போ எல்லாரிடமும் வயிற்றுச்சல் என்னன்னா ஏசுக்கிட்டே போய் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அவனை சுகம் பண்ணதுக்கு என்ன சுகம் பண்ணிக்கலாம். வீடு அலர்ட் ஆகிருக்குது ஒருத்தருக்கு, கவர்மெண்ட் வீடு. நான் கொடுத்தா இல்லாத பட்டவங்க எங்களுக்கு எங்கே கொடுக்குறேன்?
யோசிச்சு பாருங்க, கிறிஸ்மஸ்க்கு ஒரு புடவை வயசான ஆயாவுக்கு ஒன்று கொடுத்தேன். ஆ நான் மட்டும் நான் சர்ச்சுக்கு நான் கொடுத்தோம் இல்லாத பாட்டு எனக்கு கூட அவன் மட்டும் தான் இல்லை. எங்க சர்ச்சுக்கு வராதவங்க கடவுள் அறியாதவங்க ஒன்று கொடுக்குறோம், அவ்வளோதான். இதில் அந்த கெட்ட குமாரன் சொல்லுவாங்க பாருங்க, இதில் ரெண்டு கேரக்டர் இருக்குது. ஒருத்தன் வெளியே போய் நல்லவனாகி உள்ளே வரான், ஒருத்தன் உள்ளே இருந்துக்குன்னு கெட்டவனாக இருக்கிறான். உங்களுக்கு புரியுதா? இவன் வெளியே போயிட்டு அழிச்சிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு மனம் மாறி ஏசப்பா நான் தப்பு தான் பண்ணிட்டுன்னு வரான். இவன் கூடவே இருக்கிறவன் ஆ நல்லதுதான் அது பாட் பண்ணார் அந்த தம்பி. என்ன அழுது அழுது பாட் பண்ணார் அந்த பாஸ்டர், அந்த பிரதர் கோபி. தட்டு வச்சுக்கின்னு என்னது கே கூடாத கூடாத கூட ஆளுங்கூடலாம் கூடி பன்றி தின்ன தவிட தின்னேன் அம்மா அம்மா, ஞாபகம் இருக்குதா? அது அவன் போய் திரும்பி வந்துட்டான், திரும்பி வந்துட்டான். ஆனால் கூட இருக்கிறவனுக்கு என்ன ஆகுது? பொறாமை. ஆ நான் உன் கூடவே இருக்கிறேன், அவன் விட்டு விட்டு ஓடி போய் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துக்கிறான், அவனுக்கு எல்லாத்தையும் நீ அழிப்பியா? நான் இங்கே இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன், உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன், எல்லாத்தையும் நான் கட்டி காப்பாற்றினுக்கிறேன், எனக்கு என்னைக்காவது ஒரு ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்துப்பேன் நீ? அவனுக்கு போய் பட்டு சட்டை பட்டு வேஷ்டி எடுத்து குத்துக்கிற, நம்ம நம்ம பாஷையில் சொல்கிறேன், ஆ சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துருப்பேன் நீ? அவனுக்கு கூட்டு போய் உட்கார பிரியாணி வாங்கி கொடுத்துனுக்குற. ஏ விட்றா, ஏதோ பிரியாணி வாங்கி கொடுத்துட்டேன்டா விட்றா, எனக்கு வாங்கி கொடுத்துக்கிறியா? எனக்கு வாங்கி கொடுத்துக்கிற. இது இந்த மாதிரி கேள்வி தான் கேட்டுனுக்குறோம். இவங்க எல்லாருக்கும் அந்த பக்கம் திரும்புது. இயேசு பார்த்தோன்னு திரும்புது, இயேசுவே என்ன நீங்கள் அவனுக்கு ஏன் சுகம் கொடுத்தீங்க? அவன் முப்பத்தெட்டு வருஷமாக இருக்கிறான், நான் நாற்பது வருஷமாக இருக்கிறேன் ஆண்டவரே, என்னையா நீ பார்க்கலன்னா? முப்பத்தெட்டு வருஷமாக இருந்தான், ஆனால் தன்னம்பிக்கையோடு கூட இருந்தான். நீ நீ நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்கிற, உனக்கு தன்னம்பிக்கை இருக்குதா? அறுபது வருஷமாக இருக்கிற, தொண்ணூறு வருஷமாக இருக்கிற, தன்னம்பிக்கையோடு இருக்கிறியா? குளத்தில் தான் இருக்கிற, உனக்கு தன்னம்பிக்கை இல்லை. உனக்கு தூக்கின்னு போய் விடுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, இவனுக்கு யாருமே இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, என்னைக்காவது ஒரு நாள் ஒருத்தர் வருவார்னு. அவன் கேட்டான். அப்போ கூட ஆண்டுகிட்ட கேட்குறான், சுகமாக விரும்புகிறேன்னு கேட்குறான். ஆமாம். அவன் சொல்கிறான், என்னை கொண்டு போய் விட்டாங்கன்னா போதும். இதுதான் பலவீனப்பட்டவர்களுக்குள்ளாக இருக்கிற ஒரு தன்னம்பிக்கை. என்னை நீங்கள் சுகமாக்கணுன்றதை தாண்டி என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை, கொண்டு போய் விட்டீங்கன்னா கூட போதும் ஆண்டவரே. அதுதாங்க ஆண்டவர் மேலே அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தில் ஒரு நம்பிக்கையோடு கூட இருந்தீங்கன்னா இயேசு உங்களை தேடி வருவார். அவர் தன்னம்பிக்கையோடு உங்களை சுகமாக்குகிற ஆண்டவர், தன்னம்பிக்கை உடையோரை தேடி வருகிற ஆண்டவர். கடைசியாக ஆண்டவர் நம்மோடு பேசுகிற காரியம், தன்னம்பிக்கையோடு வேண்டுபவருக்கு கிருபையை அருளும் கர்த்தர். தன்னம்பிக்கையோடு யாரெல்லாம் ஆண்டவர்கிட்ட வேண்டுறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். ஏன் இதை கர்த்தர் நமக்கு முன்பதாக வைக்கிறார் என்றால், வேதத்தில் பார்க்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கான வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில் நடந்த சில காரியங்கள் அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் என்ன ஒரு முக்கியமான காரியம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, என்னுடைய சரீரத்திலே எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வாசிப்போம். ஆறாவது வசனத்திலிருந்து வாசிப்போம், நான்காவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
அவன் சரீரத்தில் இருந்தானோ
இல்லை, இரண்டிலிருந்தே வாசிப்போம்.
கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன்.
கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன்,
அவன் பதினாலு வருஷத்திற்கு முன்னே
அவன் பதினாலு வருஷத்துக்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான்.
மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ
அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார்.
அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும்
அந்த மனுஷன் பரதேசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும்
வாக்குக்கு எட்டாததுமாகிய
வாக்குக்கு எட்டாதுமாகிய
வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார்.
அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார்.
இப்படிப்பட்டவனை குறித்து
இப்படிப்பட்டவனை குறித்து மேன்மை பாராட்டுவேன், ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களே அன்றி
மேன்மை பாராட்டுவேன். ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களை அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன்.
வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன்.
சத்தியமானதை நான் பேசுகிறேன்.
சத்தியமானதை நான் பேசுகிறேன்.
நான் மேன்மை பாராட்ட
நான் மேன்மை பாராட்ட மனதாய் இருந்தாலும் நான் புத்தியீனன் அல்ல, ஆனாலும்
நான் புத்தியீனன் அல்ல. ஆனாலும் ஒருவனும் என்னிடத்தில் காண்கிறதற்கு முன்னும்
ஒருவனும் என்னிடத்தில் காண்கிறதுக்கு முன்னும் என்னாலே கேட்பதற்கும் மேலாக என்னை எண்ணாதபடிக்கு அப்படி செய்யாதிருப்பேன்.
என்னாலே கேட்கிறதுக்கும் மேலாக என்னை எண்ணாதபடிக்கு அப்படி செய்யாதிருப்பேன். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஓர் முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு
என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும்.
அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது.
பாருங்க, இந்த மனுஷன் சொல்லுகிறான், உலகத்துக்குரிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றை குறித்து நான் பெருமை பாராட்டக்கூடிய அளவுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் பெரியவன், நான் பணக்காரன், நான் மேன்மை பாராட்டுவ நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த முள் எனக்குள் கொட்டுகிற சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது.
என்னை பலவீனப்படுத்துகிறது. எல்லாம் இருக்கிறது, எல்லாம் ஆண்டவரோடு கூட ரெண்டாம் வானம் மூணாம் வானம் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிற அனுபவம் இருக்குது, எல்லாம் இருக்குது. பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு பல காரியங்கள் இருக்குது. ஆனாலும் நான் பலவீனன் என்று நான் அறிகிறேன். எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தில் என் நான் பலவீனன் இல்லைன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு விஷயத்தில் சிந்தை அளவில் பலவீனப்பட்டிருக்கிறோம், மனதளவில் பலவீனப்பட்டிருக்கிறோம். சரீரத்தில் இருக்கிற குறைகள் தான் பலவீனம் அல்ல, சரீரத்தில் இருக்கிற குறைகள் தான் மாற்றுத்திறன் அல்ல. உள்ளத்துக்குள்ள இருக்கிற கசப்புகள், வைராக்கியங்கள், சண்டை, பகை, விரோதங்கள், இன்னும் பல காரியங்கள், கர்த்தர் விரும்பாத பல காரியங்கள் எனக்குள்ளாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் நான் தான் அந்த மனிதனாய் இருக்கிறேன். பவுல் சொல்லுகிறான், நான் மேன்மை மேன்மைப்படாதபடிக்கு எனக்குள்ள ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்போதெல்லாம் எனக்குள்ள தலை தூக்குதோ அப்போ அந்த பிசாசின் தூதனாகிய அந்த முள் என்னை கொட்டும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? அடங்கிக்குவேன். அது தொடர்ந்து அவர் சொல்றாரு, எட்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு
அது என்னை என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில்.
நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன்.
ஏன் தெரியுமா சில முள்ளை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில வச்சிருக்கிறாரு? எல்லாம் இருந்தா கூட ஏன் தெரியுமா சில பிரச்சனையை நம்ம வாழ்க்கையில வச்சிருக்கிறாரு? அது இல்லை நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம். புரியுதா? அது இல்லைன்னா சர்ச்சுக்கு வர மாட்டோம். நம்ம நல்லா இருக்கும்போதே நாயகம் யோசிச்சு பாருங்க. அது இல்லைன்னா நம்ம சர்ச்சுக்கு வர மாட்டோம், அது இல்லைன்னா நம்ம ஊழியத்துக்கு வர மாட்டோம், அது இல்லைன்னா கர்த்தருக்கு கொடுக்க மாட்டோம், அது இல்லைன்னா கர்த்தரை தேட மாட்டோம். உங்க வீட்டில் ஜெபம் இருக்காது, கர்த்தருடைய பயம் இருக்காது. அந்த பிரச்சனை, அந்த முள் இருக்கிறதுனால தான் நீங்க ஜெபம் பண்றீங்க. அந்த முள் இருக்கிறதுனால தான் நம்ம கர்த்தரை தேடுறோம், ஆலயத்துக்கு வரோம். ஏன் அந்த முள்ளை கர்த்தர் கொடுத்தாரு, ஏன் அது எனக்குள்ள இருக்குது அப்படின்னும் போது நான் ஜெபிக்கணும். ஏன் எனக்குள்ள இல்லையா வேதனை கஷ்டம் இருக்குது? ஆனால் என்ன பண்ண முடியாது, மனிதனிடத்தில் வெளிப்படுத்த முடியாது. எங்கே தான் பண்ணணும்? அதை ஆண்டுடைய சமூகத்தில் தான் அழணும். அதுக்காக அவர்கிட்ட தான் ஜெபம் பண்ணணும். அதுதான் பவுல் சொல்றார், நான் இப்படி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் எப்பவுமே தலை தூக்க கொள்ளாதபடிக்கு நான் பெருமை பாராட்டக்கூடாது. எதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, கஷ்டப்பட்டிருக்காதீங்க. உங்களுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற முள் உங்களை பலவீனப்படுத்தின அல்ல, நீங்கள் பலவீனன் என்று உணர்ந்து கர்த்தரை தேடுவதற்காக, நீங்க பலவீனன் என்று எண்ணி ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதற்காக, உண்மையாய் கர்த்தரை தேடுவதற்காகவும் அர்ப்பணிப்போடு கர்த்தரோடு கூட நடப்பதற்காகவும் உங்களுக்கு அந்த முள் கொடுக்கப்பட்டிருக்குது. அல்லேலூயா. சோர்ந்து போவாதீங்க. அவர் சொல்றார் பாருங்க ஒன்பதாம் வசனத்தில், அதுக்காக அதுக்கு அவர் கர்த்தர் சொல்றார், நான் மூணு இடத்துல அவர்கிட்ட மூன்று முறை வேண்டுகிறார், ஆண்டவரே இந்த முள்ளை இடத்திலிருந்து எடுத்து போடுங்கன்னு சொல்லும்போது தான் அதற்கு அவர்,
என் கிருபை உனக்கு போதும்,
என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமா விளங்கும் என்றார்.
பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து
என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
அல்லேலூயா. எத்தனை பேர் உங்க பலவீனங்களை குறித்து கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டுறீங்க? கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால எனக்கு பலவீனம் இருக்குது. அவரை நான் தேடுறதுக்காக அந்த பலன் எனக்கு பலவீனத்தை எனக்கு கொடுத்துருக்கிறார். நான் அவரோடு கூட நெருக்கமாக இருக்கிறதுக்காக அந்த பலவீனத்தை கொடுத்துருக்கிறாரே தவிர என்னை அழிப்பதற்காகவோ என்னை துன்பப்படுத்துவதற்காக அல்ல. அந்த பலவீனம் என்பது என்னை கர்த்தரை கிட்டி சேர செய்யும். அவர் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பூரணமாக விளங்கும். அல்லேலூயா. யாரெல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கண்ணீரோடு வந்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வியாதியினால் நொறுங்குண்டு போயிருக்கிறீர்களோ, ஒரு சுகம் உண்டாகாதா? ஏன் இந்த முள் என் குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஏன் என் பிள்ளைகளுக்கு இந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஏன் என் வாழ்க்கையில் இந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? நான் தலை தூக்க கூடாதா? என் குடும்பம் உயரக்கூடாதா? ஆண்டவரே ஏன் இதை அனுமதித்தீர் என்றால், உன் பலவீனத்தை குறித்து ஆண்டவருக்குள்ளாய் நீ மேன்மை பாராட்டும்படி இந்த பலவீனமும் கூட கர்த்தரை மேன்மைப்படுத்துறதுக்கு தான். ஹல்லேலூயா. பலவீனம் என்னை நாசப்படுத்துறதுக்கு இல்லை. இந்த பலவீனத்தின் நிமித்தமாய் என் தேவனை நான் மகிமைப்படுத்துவேன். அவருடைய கிருபை என்னை பூரணமாக்கி நிறுத்தும். எப்போ? பலவீனத்தில் அவருடைய பலன். பக்கத்தில் கையை கொடுத்து சொல்லுங்க, பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். மேன்மை பாராட்டுங்க, சந்தோஷப்படுங்க, பலவீனத்தை நினைச்சு சந்தோஷப்படுங்க. வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். மாற்றுத்திறனாளிகள் என்கிறவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அல்ல.